என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் மகாலட்சுமி வந்திருக்கிறேன். நான் உனக்கு பல விஷயங்களை உணர்த்தப் போகிறேன். செல்வச் செழிப்புடன் வாழ வேண்டும் என்றுதான் அனைவரும் நினைக்கிறார்கள். அது எனக்கு மிகவும் சந்தோஷம்தான். ஆனால் செல்வத்தை ஈர்ப்பதற்கான விஷயங்களையும் கட்டாயம் செய்தாக வேண்டும் இல்லையா? அதை யாருமே பின்பற்றாமல் என்னிடம் பணம் சேரவில்லை, செல்வம் சேரவில்லை என்று புலம்புவது வீணானது என்பதை யாருமே புரிந்து கொள்வதில்லை. உன்னிடம் செல்வம் சேர்வதற்கு நீ கட்டாயம் பின்பற்றியாக வேண்டிய சில விஷயங்களை ஒவ்வொன்றாக சொல்கிறேன், கவனமாக கேள் என் பிள்ளையே. கோபத்தை நீ கட்டாயம் குறைத்து கொள்ள வேண்டும். அனைவரிடமும் அன்பு செலுத்த வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று கட்டாயம் மல்லிகைப்பூ கொண்டு பூஜை செய்ய வேண்டும். உன் வீட்டிலும் பூஜை அறையிலும் பச்சை கற்பூரம் கட்டாயம் பயன்படுத்த வேண்டும். வாசனை மிகுந்த பன்னீரில் வாசனை மிகுந்த சந்தனத்தை கலந்து நெற்றியில் வைத்து வர வேண்டும். இவற்றை பின்பற்றும் அனைவரிடமும் நான் வாசம் செய்வேன். எதிலும் பொறுமை மிகவும் அவசியம். மாதம் ஒரு முறையாவது எளியோர்களுக்கு உன்னால் முடிந்த தானத்தை வழங்கு. வசம்பினை வெள்ளிக்கிழமை தோறும் உனது பூஜை அறையில் என்னை நினைத்து பூஜை செய்து அதை உனது பணப்பையிலும் வீட்டில் பணத்தை வைத்திருக்கும் இடத்திலும் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். வசம்பு எப்போதும் உன் வீட்டில் நிறைய இருக்கும்படி பார்த்துக்கொள். சந்தனம் மற்றும் மஞ்சள் குங்குமம் எப்பொழுதும் வீட்டில் நிறைவாக இருக்கும்படி பார்த்துக்கொள். வீட்டில் வெள்ளிக்கிழமை தோறும் 108 முறை என் பெயரினை சொல்லி உன் வேண்டுதலை வை. உன் வேண்டுதல்கள் விரைவாக நிறைவேறுவதை நீயே கண்கூடாக காண்பாய். வெள்ளிக்கிழமைகளில் உன் தலைவாசலின் மேல் மாவிலை தோரணத்தை கட்டாயம் கட்டி தொங்கவிட வேண்டும். தலைவாசலுக்கு மலர் அலங்காரமும் சாம்பிராணி தூபமும் போட்டு வர வேண்டும். இது பணத்தையும் செல்வத்தையும் உன்னிடம் ஈர்ப்பதற்கு வழிவகுக்கும். நான் உன் வீட்டில் எப்போதும் வாசம் செய்து கொண்டே இருப்பேன். நான் சொல்வதையெல்லாம் நீ பின்பற்றினால் உனக்கான பண வரவை நான் அதிகப்படுத்திக் கொண்டே இருப்பேன். இந்த பிரபஞ்சத்தில் அனைவருக்கும் அனைத்து விஷயங்களும் கட்டாயம் கிடைக்கும். ஆனால் அதை பெறுவதற்கான விஷயங்களை செய்பவர்கள் மட்டுமே அதிகமான பலனை பெற்றுக்கொள்கிறார்கள். நீயும் இதையெல்லாம் பின்பற்றி வாழ்வில் மேன்மையடைய வேண்டும் என்றுதான் நான் விரும்புகிறேன். நான் சொல்லும் அனைத்தையும் பின்பற்றினால் என்னிடம் உள்ள செல்வங்களை பெற்றுக்கொள்வதற்கு உனக்கு இங்கு எந்த தடைகளும் இல்லை என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. எல்லோரிடமும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பை செலுத்தினால் அது எனக்கு மிகவும் பிடிக்கும். அன்பின் மறு உருவம் நான் தான் என்பதை தெரிந்து கொள் என் தங்கமே. உனக்கு வரும் மாத சம்பளத்தை வைத்து உனக்கு தேவையான விஷயங்களை மன இறுக்கம் இல்லாமல் மன திருப்தியோடு செலவிட பழகிக்கொள் என் பிள்ளையே. நீ அப்படி செய்தால் உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நான் உனக்கு தாராளமாக தந்து கொண்டே இருப்பேன். மன இறுக்கத்தோடு எதை செய்தாலும் அதில் எந்த ஒரு பயனும் இருக்காது. இந்த உலகத்தில் பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிறைந்துள்ளன. அவற்றை நான் மனித இனத்திற்காகவும் தான் படைத்திருக்கிறேன். உனக்கு அவற்றை ஒவ்வொன்றாக தெரிவிக்கவும் போகிறேன். அவற்றை எல்லாம் ஒவ்வொன்றாக தெரிந்து கொள் என் பிள்ளையே.
நீ விரும்பிய நல்ல நாள் இது. என்னை நீ நாடி வந்தால் உனக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் மனதினை எப்பொழுதும் திடமாகவும் நேர்மறையாகவும் இருக்கும்படி பார்த்துக்கொள். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபரிடம் இனி உன்னால் நெருங்கவே முடியாது. எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களை நீ ஏன் நெருங்கக்கூடாது என்று சொல்கிறேன் தெரியுமா என் செல்லமே? சொல்கிறேன் கேள். அவர்கள் எப்போதுமே ஒரு தெளிவில்லாமல் குழம்பிக் கொண்டே இருப்பவர்கள். இருப்பதை நினைத்து சந்தோஷப்படாமல் இல்லாததை நினைத்து எப்போதும் புலம்பிக் கொண்டே இருப்பவர்கள். எதற்கெடுத்தாலும் என்னால் அது முடியாது என்று கூறுவார்கள். நீ எதையாவது செய்ய போகிறாய் என்று தெரிந்தால் உன்னால் அதை செய்ய முடியாது என்று கூறி உன் தன்னம்பிக்கையை சிதைத்து விடுவார்கள். இப்படிப்பட்டவர்கள்தான் அந்த எதிர்மறை எண்ணம் கொண்டவர்கள். அவர்களும் நிம்மதியாக இருக்க மாட்டார்கள், மற்றவர்களையும் நிம்மதியாக இருக்கவும் விடமாட்டார்கள். அதனால் தான் அவர்களை உன் வாழ்விலிருந்து நான் விலக்கி வைக்கப் போகிறேன். அவர்களை விட்டு நீ விலகி இருந்தாலே உனக்கான மன நிம்மதி, மன மகிழ்ச்சி எப்போதும் நிறைவாக இருக்கும். வளர்பிறை வெள்ளிக்கிழமை தோறும் என் ஆலயத்திற்கு வந்து என்னை தரிசிக்க பழகிக்கொள். இதனை ஒரு 5 வாரம் செய். உன் வாழ்வில் தடைப்பட்டிருந்த சுப நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். நீ என்னிடம் வேண்டிய பல விஷயங்கள் சில காரணங்களால் தடைப்பட்டிருக்கிறது. அவற்றை முறியடிக்க நீ என் ஆலயத்தை நாடி வா. அதன் பின் அனைத்தும் சரியாகிவிடும். உன்னை துன்புறுத்தி பார்க்க இனி எவரும் இல்லை. நீ நினைப்பது போல் வாழ்க்கை ஒன்று மிகவும் கடினமானது அல்ல. அதை எளிதானதாக நான் மாற்றிக்காட்டத்தான் போகிறேன். உனக்கு பிடித்த நல்ல விஷயங்களுக்கு உன் நேரத்தை அதிகமாக ஒதுக்கு. அதுதான் உனக்கு பல மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். வெள்ளிக்கிழமை தோறும் ஜவ்வாது கலந்த பன்னீரை உன் இல்லத்தில் தெளித்துவிடு. அப்பொழுது உன் வீடு மிகவும் வாசனையால் நிரம்பியிருக்கும். அவ்வாறு இருப்பது உனக்கு சுக்கிர யோகத்தை உண்டாக்கும். அதன் பிறகு உனக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கவும் மற்றவர்களுக்கு உதவவும் தேவையான பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த மாற்றங்கள் எல்லாம் சீக்கிரமாகவே நடப்பதை நீ கண்கூடாக காண்பாய். வாழ்க்கையில் நான் எவ்வளவு கஷ்டப்படுகிறேன், இந்த பணம் என்னை அதிகமாக வாட்டுகிறதே என என்னிடம் கோபம் கொள்கிறாய். நீ அப்படி கோபம் கொள்வதால் ஒரு பயனும் இல்லை என் பிள்ளையே. நான் உனக்கு பண வரவினை கொடுக்கும் போதெல்லாம் கூட சில சமயங்களில் என்னிடம் பணமே இல்லை என்ற வார்த்தையையே நீ அதிகமாக பயன்படுத்துகிறாய். இனி இல்லை என்ற வார்த்தையை நீ அதிகமாக பயன்படுத்த வேண்டாம் என் பிள்ளையே. எந்த ஒரு பொருளையும் இல்லை என்று சொல்லாமல் அதை இன்னும் வாங்க வேண்டும், நான் வாங்கி விடுவேன், என்னிடத்தில் பணம் குறைவாக உள்ளது என்ற வார்த்தைகளைத்தான் நீ பேச வேண்டும். இல்லை என்ற வார்த்தையை எப்போதும் தவிர்க்க பழகிக்கொள். வெள்ளிக்கிழமை அன்று நீ குளிக்கும் நீரில் சிறிது கல்லுப்பு போட்டு குளிக்க பழகிக்கொள். அப்போது உனக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்களும் உன் வீட்டில் உள்ள சண்டை சச்சரவுகளும் குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் குழப்பங்களும் சண்டைகளும் குறைந்தாலே உனக்கான அனைத்து நல்ல விஷயங்களும் உடனே நடக்க ஆரம்பித்துவிடும். மன்னிக்கும் பண்பினை அதிகமாக வளர்த்துக்கொள். எக்காரணத்தை கொண்டும் மற்றவர்களை மன்னிக்க மறந்து விடாதே. தவறே செய்யாதவர்கள் என்று இங்கு யாரும் இல்லை. மற்றவர்களை நீ மன்னித்தால் மட்டுமே நீ செய்கின்ற தவறுகளுக்கு மற்றவர்களிடத்தில் உனக்கு மன்னிப்பு கிடைக்கும். மற்றவர்களை புரிந்து நடந்து கொள்வதற்கு முன் உன்னை நீ முழுவதுமாக புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை பற்றிய புரிதல் உனக்கு கிடைத்தால் நீ அனைத்து விஷயங்களையும் சுலபமாக கடந்து வந்து விடுவாய். அப்பொழுது உனக்கு எந்த பிரச்சனையும் ஒரு பிரச்சனையாகவே தெரியாது.
இந்த விஷயத்தில் எப்போதும் கவனமாக இருக்க பழகிக்கொள் என் செல்லமே. எந்த ஒரு பொருளையும் என்னால் வாங்க முடியாது, என்னால் இது செய்ய முடியாது என்ற வார்த்தைகளை நீ அறவே தவிர்க்க வேண்டும். என்னால் அனைத்து பொருட்களையும் வாங்க முடியும், அதற்கான பணம் என்னிடம் நிறைய வரும் என்ற நம்பிக்கையை வளர்த்துக்கொள். நீ அவ்வாறு நினைத்தாலே உன் எண்ணத்தை நான் எளிதில் நிறைவேற்றித் தருவேன். நீ எதற்காகவும் கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்காதே. உன் கண்ணீரை துடைத்து உன்னை நான் காப்பேன் என் செல்லமே. ஆணவம் இல்லாமல் இருந்தாலே உன்னை எந்த தீய வினைகளும் நெருங்காது. அதனால் நல்ல எண்ணம் கொண்டு நல்ல பலன்களை உன் வசப்படுத்திக்கொள். இந்த உலகில் நீ அனுபவிக்கும் அனைத்து இன்பங்களும் துன்பங்களும் உன் பாவ புண்ணிய கணக்கின்படிதான் உனக்கு கிடைக்கிறது என்பதை மறந்து விடாதே. உன் வாழ்வே உனக்கு நான் அளித்த பரிசுதான். இது போன்ற பரிசு வேறெதுவும் இல்லை. இதுவே நான் உனக்கு அளித்த மிகப்பெரிய நன்கொடை என்பதை உன் ஆழ்மனதிற்கு புரியவை. மனதால் நல்லவர்கள் செயலால் தீமை செய்வதில்லை, மனதால் தீயவர்கள் செயலால் நன்மை செய்வதில்லை என்பது வாழ்க்கையில் நீ அறிய வேண்டிய மிக முக்கியமானவைகளில் ஒன்று. ஒரு விஷயத்தை செய்யவே முடியாது என்ற நிலைமையிலும் கூட என்னால் முடியும் என்ற எண்ணம் உன்னிடம் இருந்தாலே உனக்கு எதிலும் நிச்சயம் வெற்றி வந்து சேரும். சிறந்ததை தேடுபவர்கள் தேடிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். கிடைத்ததை சிறந்ததாக மாற்றிக்கொள்பவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டும் தான் இருக்கிறார்கள் என் செல்லமே. முதலில் உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்து சந்தோஷமாக வாழ்வது எப்படி என்பதை தெரிந்து கொள். அதன் பிறகு நீ விரும்பும் அனைத்தும் உன்னை வந்தடைவதற்கான வழியை நான் உருவாக்கி தருகிறேன். உன்னிடத்தில் இருப்பதை கொண்டு மன திருப்தி அடையும் குணத்தை வளர்த்துக்கொள். உனக்கு ஒரு பொருள் கிடைக்கிறது என்றால் அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள். ஒரு பொருள் உனக்கு கிடைக்கவில்லை என்றால் மனம் சோர்ந்து போகாமல் அதை அடைவதற்காக இன்னும் உழைக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு அதற்கான செயல்களில் இறங்கு. நீ எதற்காக உழைக்கிறாயோ அதை உன்னிடத்தில் நான் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்ற நம்பிக்கையினை வளர்த்துக்கொள் என் பிள்ளையே. உன் நல்ல மனதிற்கு இனிமேல் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதை முழுமையாக நம்பு. அப்போதுதான் இந்த வாழ்வினை நீ ஒவ்வொரு நிமிடமும் சந்தோஷமாக வாழ முடியும். நீ எந்த நிலையிலும் சந்தோஷமாக வாழ நான் வழிவகை செய்வேன். உன்னை எந்த சூழ்நிலையிலும் வெற்றி பெற நான் வாய்ப்புகளை உருவாக்கி தருவேன். உன்னை ஜெயிக்க யாரும் பிறக்கவில்லை என்று நினைக்காதே. எல்லோரையும் ஜெயிக்க நீ பிறந்திருக்கிறாய் என்று நினைத்துக்கொள். அப்போதுதான் வெற்றி எப்போதும் உன்வசமாகும். பேச்சில் இனிமை, உழைப்பில் நேர்மை, செயலில் துணிவு, உயர்வில் பணிவு இருந்தால் வெற்றி எப்போதும் உன்வசமாகும். உன் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து வீணாக பயம் கொள்ளாதே. உன் எதிர்காலத்தை சிறப்பானதாக உருவாக்கி தர நான் இருக்கிறேன். நீ என்றும் கவலைப்படாதே என் செல்லமே. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ தைரியமாக முன்னேற்றத்தை நோக்கி அடி எடுத்து வை. நீ எடுத்து வைக்கும் அடி எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை, உனக்கான நல்ல மாற்றம் நிச்சயம் கிடைக்கும். மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதை நினைவில் கொண்டு செயல்படு என் பிள்ளையே. பிரச்சனைகளைக் கண்டு சோர்ந்து விடாதே. போதும் என்ற மனமே உன் பிரச்சனைகளுக்கான சரியான தீர்வு.
தகுதிக்கு மீறிய ஆசைப்படுவதால் தான் சில பிரச்சனைகளை நீ எதிர்கொள்ள வேண்டி வருகிறது. தகுதிக்கு மீறி ஆசைப்படுவது தவறே இல்லை. ஆனால் அதை அடைவதற்கு நீ உன் தகுதியை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது மட்டும்தான் மிகப்பெரிய தவறு என் செல்லமே. உனக்கு கிடைத்திருக்கும் பொருட்களுக்கு நன்றி சொல்ல பழகிக்கொள். அப்போதுதான் இனி கிடைக்கப் போவதும் இன்னும் சிறப்பானதாகவே உனக்கு கிடைக்கும். எல்லோருக்கும் காலமும் நேரமும் ஒன்றுதான். அதை திட்டமிட்டு சரியாக பயன்படுத்தி வெற்றியடைபவர்களை தான் இந்த உலகமே வியந்து பாராட்டுகிறது. உன்னை படைத்த எனக்கு மட்டும் பயந்து பார். எந்த மனிதன் முன்பும் நீ தலைகுனிய வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு காலமும் வராது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை தள்ளி போடும் பழக்கத்தை அறவே ஒழித்துவிடு. அவ்வாறு செய்தாலே நீ விரும்பும் அனைத்தும் நீ விரும்பிய நேரத்தில் கிடைக்க நான் வழிவகை செய்வேன். எதையும் தள்ளி போடுவதால் நீ விரும்பும் அனைத்தும் உனக்கு கிடைப்பதும் தள்ளி போய்கொண்டே இருக்கும் என்பதை மறந்துவிடாதே. ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நொடியும் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை என்றும் வீணடிக்காதே. வீணடிப்பவர்கள் ஒரு காலமும் எதிலும் வெற்றி பெறப்போவதில்லை. நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்பவர்கள் ஒரு நாளும் தோற்கப் போவதும் இல்லை. இதுதான் மிகப்பெரிய உண்மை. இதை உணர்ந்து நீதான் உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்கான செயல்களில் ஈடுபட வேண்டும். என் பிள்ளையே, நான் உனக்கு முக்கியமான ஒன்றை உணர்த்தப் போகிறேன். அது என்னவென்றால், என்னிடம் பணம் நிறைய இல்லையே என்றுதான் நீ நிறைய வேண்டுதல்களை என்னிடம் வைக்கிறாயே தவிர, பணம் நிறைய வர வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நீ யோசிப்பதே இல்லை. அதற்காக எந்த செயல்களையும் நீ செய்வதில்லை. அப்படி இருக்க நீ எப்படி பண வரவை அதிகப்படுத்த முடியும் என்பதை நீயே கொஞ்சம் சிந்தித்துப்பார் என் செல்லமே. எந்த செயலையுமே செய்யாமல் பலனை மட்டும் அனுபவிப்பது என்பது சாத்தியமற்ற ஒன்று. நீ விரும்பியவற்றையெல்லாம் அடைய என் அருள் இருந்துவிட்டால் மட்டும் போதாது. என் அருளோடு உன் உழைப்பும் சேர்ந்தால்தான் இங்கு அனைத்தும் சாத்தியமாகும் என் பிள்ளையே. இந்த உலகில் செல்வந்தர்களாக இருப்பவர்கள் மற்றும் செல்வந்தர்களாக ஆகப் போகிறவர்கள் தேவையில்லாத பேச்சுகளை கட்டாயம் குறைத்துக் கொள்வார்கள். தேவையில்லாத பேச்சுகளை குறைத்தாலே உனக்கான அனைத்து செல்வங்களும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். தேவையில்லாத பேச்சுக்கள் பல பிரச்சனைகளைத்தான் கொண்டு வந்து சேர்க்கும். பிரச்சனைகளால் உன் மன நிம்மதிதான் குறையும். அப்படி இருந்தால் உனது வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு மிகவும் தாமதமாகும். அதனால் தேவையில்லாத பேச்சுகளை நீ கட்டாயம் குறைத்தே ஆக வேண்டும். நீ அப்படி செய்தால் உனக்கான செல்வம் உன்னிடம் வந்து கொண்டே இருக்கும். தேவையில்லாத எதிர்மறையான பேச்சுக்களை நீ நிறுத்திக் கொள்ளவில்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளும் பண தடைகளும் உன்னை சூழ்ந்து கொள்ளும் என்பதை மறந்துவிடாதே என் தங்கமே. நான் சொல்லும் இந்த அறிவுரைகள் அனைவருக்கும் கிடைத்து விடாது. உனக்கு இது கிடைக்கிறது என்றால் உனது தூய்மையான அன்பிற்கும் என் மீது நீ கொண்ட உண்மையான பக்திக்கும் கிடைத்திருக்கும் பரிசு என்பதை புரிந்து கொள் என் செல்லமே. இனி நீ வாழ்வில் முன்னேறிக்கொண்டே இருக்கப் போகிறாய். உன் முன்னேற்றமே எனது சந்தோஷம், உனது சந்தோஷமே எனது விருப்பம். இந்த பிரபஞ்சத்தில் நீ நிறைய நல்ல விஷயங்களை கட்டாயம் தெரிந்து கொண்டு அதனை பயன்படுத்தி உன் வாழ்வில் அதிக செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். என் ஆசீர்வாதத்தை பெற நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்றி பல நன்மைகளை பெற்றுக்கொள் என் செல்லமே.
நீ எந்த ஒரு பொருளையும் நினைத்தவுடன் வாங்கிவிட உன் ஆற்றலை அதிகப்படுத்துவது மிக முக்கியம். அந்த ஆற்றலை நீ எவ்வாறு வளர்த்து கொள்வது என முயற்சி செய்து பலனை பெற்றுக்கொள். உன் வீட்டினை எப்போதும் தூய்மையாக வைத்திரு. உன் வீட்டில் எப்போதும் நேர்மறையாக பேச பழகிக்கொள். உன் வீட்டை எப்போதும் மங்களகரமாகவும் உன்னையும் மங்களகரமாகவும் வைத்திருக்க பழகு. சுமங்கலி பெண்கள் கட்டாயம் நெற்றியிலும் நெற்றி வகிட்டிலும் தாழம்பு குங்குமத்தை வைக்க வேண்டும். என்றும் சிரித்த முகத்துடன் இருக்க வேண்டும். இவற்றை நீ கட்டாயம் பழகிக்கொள்ள வேண்டும் என் பிள்ளையே. உன் கைகளில் தரமான கண்ணாடி வளையலை கண்டிப்பாக அணிய வேண்டும். இவ்வாறு செய்தால் பணவசியத்தை கொண்டு வரும். எப்போதும் உன்னை சுறுசுறுப்பாக வைத்திருக்க பழகு என் பிள்ளையே. மாதுளம்பழம் மற்றும் நெல்லிக்கனியினை உன் வீட்டில் நிறைவாக இருக்கும்படி பார்த்துக்கொள். அவற்றை நீ தினமும் உட்கொள்வதால் உடல் ஆரோக்கியம் உனக்கு வசமாகும். வியாழக்கிழமைகளில் மருதாணி இலையினை அரைத்து உள்ளங்கையில் வைத்து வர பழகு. அப்படி செய்வதால் உனக்கு செல்வ செழிப்பு உண்டாகும். தடைப்பட்ட பண வரவுகள் தானாகவே உன்னை தேடி வரும். தண்ணீரை என்றும் எப்போதும் வீணடிக்காதே, கவனமாக பயன்படுத்த பழகு. உன் வீட்டில் கட்டாயம் மரம் அல்லது ஒரு செடியாவது வளர்த்து வர பழகு. நீ அப்படி செய்தால்தான் நிலம் வாங்கும் யோகம் வரும். அப்போதுதான் உன் வாழ்க்கை பசுமையாக வளர்ச்சி அடைய நான் ஆசிர்வதிப்பேன். நீ என்றும் வாசனை நிரம்பிய ஜவ்வாதினை பயன்படுத்த பழகிக்கொள். சுமங்கலி பெண்கள் கால் மெட்டியினை கவனித்து அதனை பராமரித்து வர வேண்டும். அப்படி செய்தால் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். சுமங்கலி பெண்கள் குளிக்கும் போது மஞ்சள் கிழங்கினை அரைத்து முகத்தில் பூசி வர வேண்டும். மாங்கல்ய கயிற்றை எப்போதும் மஞ்சள் நிறத்தில் பராமரித்து வர வேண்டும். அப்படி செய்வதால் கணவன் மனைவி உடல் ஆரோக்கியமும் ஆயுளும் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமையன்று மங்களகரமான மஞ்சள் நிற ஆடையை அணிந்து வா என் பிள்ளையே. அப்படி செய்வதால் மங்களகரமான விஷயங்கள் உன்னை தேடி வர நான் ஆசிர்வதிப்பேன். ஆலயங்களுக்கு செல்லும் போது உன்னால் முடிந்த தானங்களை செய்ய பழகு. உன் வீட்டில் நல்ல சொற்களை அதிகமாக பேச பழகு. உன்னிடத்தில் உள்ள தங்க நகைகளை தூய்மை செய்து பராமரித்து வா. அதன் பின் தங்க நகைகள் உன்னிடம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். உன்னிடத்தில் உள்ள வாகனங்களை வாரத்தில் ஒரு முறையாவது தூய்மை செய்து வந்தால் வாகன சேர்க்கை உண்டாகும். உன் வீட்டில் எப்போதும் மலர்களை வாங்கி வைத்து பூஜை செய்து வந்தால் என் அனுகிரகம் உனக்கு அதிகமாகவே கிடைக்கும். நீ இதையெல்லாம் பின்பற்றினால் அழகை அள்ளித்தரும் சௌந்தரிய லட்சுமியாக நான் உன்னோடு வாசம் செய்வேன். உனக்கு அனைத்து பாக்கியங்களையும் அள்ளித்தரும் சௌபாக்கிய லட்சுமியாக உன் வீட்டில் வாசம் செய்வேன். புகழை அள்ளித்தரும் கீர்த்தி லட்சுமியாகவும் நான் உன்னோடு இருப்பேன். வீரத்தை அள்ளித்தரும் வீரலட்சுமியாக நான் என்றும் உன்னோடு வாசம் செய்வேன். வெற்றியை அள்ளித்தரும் விஜயலட்சுமியாக நான் உன் கூடவே இருப்பேன். அத்துடன் உன் குடும்பத்தில் என்றும் சந்தோஷம் நிலைத்திருக்க புத்திர பாக்கியத்தை தந்தருளும் சந்தான லட்சுமியாக உன் இல்லத்தில் வாசம் செய்வேன். கல்வி அறிவை தரும் வித்யாலட்சுமியாக நான் உன் குடும்பத்தில் வாசம் செய்வேன். உனக்குள் வைராக்கியத்தையும் ஞானத்தையும் தந்தருளும் ஞான லட்சுமியாக உன்னோடு இருப்பேன். உன் மனதிற்கு அமைதியை தந்திடும் சாந்த லட்சுமியாக நான் உன் கூடவே இருப்பேன். உன் தொழிலில் பதவிகளை பெற்று தந்திடும் சாம்ராஜ்ய லட்சுமியாக உன்னோடு வாசம் செய்வேன்.
நீ என்றும் ஆரோக்கியத்துடன் வாழ ஆரோக்கிய லட்சுமியாக உன்னோடு இருப்பேன். நீ என்றும் சுறுசுறுப்பாக செயல்பட சக்தி லட்சுமியாக உன்னோடு வாசம் செய்வேன். உன் இல்லத்தில் என்றும் ஆனந்தம் பொங்கிட ஆதி மகாலட்சுமியாக நான் கட்டாயம் வாசம் செய்வேன். இனி உன் இல்லத்தில் நான் பல சந்தோஷங்களை கொண்டு வந்து சேர்ப்பேன். அதனை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு என் பிள்ளையே. நான் அதிகம் விரும்பி வாசம் செய்யும் இடங்களை கூறுகிறேன், கவனமாக கேள் என் பிள்ளையே. பசுவின் பின்புறம் நான் கட்டாயம் வாசம் செய்வேன். தாமரை மலர் மீது நான் அமர்ந்திருப்பேன். திருவிளக்கில் நான் என்றும் ஒளியாக இருப்பேன். சந்தனம், மஞ்சள், குங்குமம் இவற்றில் நான் அதிகம் வாசம் செய்வேன். வெற்றிலை மீது நான் என்றும் வீற்றிருப்பேன். கன்னி பெண்கள், தூய மனம் படைத்த நபர்கள், சுமங்கலி பெண்கள் இவர்களிடத்தில் நான் என்றும் நிலைத்திருப்பேன். அனைவருடைய உள்ளங்கைகளில் உழைப்பை தந்து பண வரவினை தர நான் நிலையாக அங்கு அதிக நேரம் வாசம் செய்து கொண்டே இருப்பேன். கோலமிட்டு மனமகிழ்வோடு என்னை வரவேற்பதை நான் அதிகம் விரும்புவேன். மாவிலை தோரணத்தில் கட்டாயம் வாசம் செய்வேன். நெல்லி மரத்தில் நான் என்றும் மனமகிழ்வுடன் இருப்பேன். மாதத்திற்கு ஒரு முறையாவது வளர்ப்பிறை வெள்ளியன்று இனிப்பு பலகாரம் செய்து பூஜை செய்து வர பழகி வா. நீ இவ்வாறு பழகி கொண்டால் உன் வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும். இதையெல்லாம் செய்தால் நான் உன் வீட்டில் வாசம் செய்து பல நன்மைகளையும் அதிக பண வரவினையும் கொடுத்து நீ என்றும் செல்வ செழிப்பாக வாழ நான் உன்னை ஆசிர்வதிப்பேன் என் பிள்ளையே. இவற்றையெல்லாம் உன் இல்லத்தில் என்றும் நிலைத்திருக்க என் மீதும் அஷ்டலட்சுமியின் மீதும் அதிக பக்தியை செலுத்தி நற்பலன்களை பெற்றுக்கொள். பணத்தினை என்றும் வரவேற்று நன்றி சொல்ல பழகிக்கொள். நீ செய்யும் செலவுகளை மனமகிழ்வுடன் செலவு செய். நீ இதுவரை மன நிறைவில்லாமல் செலவு செய்ததால் நீ என்ன பலன் பெற்றுள்ளாய் என யோசித்துப்பார். அப்போது உனக்கு பல தெளிவுகள் பிறக்கும். பணத்தினை அதிகமாக மதிக்க பழகு. பணத்தினை மற்றவர்களுக்கு இன்முகத்துடன் கொடுத்து உதவும் போது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து உன்னிடம் அதிகமாக வாசம் செய்வேன். உன் உழைப்பில் வரும் பணத்தினை கொண்டு உணவு வாங்கி ஏழை எளிய மக்களுக்கு தானம் செய். நீ சம்பாதிக்கும் பணத்தினை சிறிதளவு சேமிக்க பழகு. சிறிது சிறிதாக சேமித்து வா. அது ஒரு நாள் பெரிய அளவில் உன்னிடம் வந்து சேர நான் அருள் புரிவேன். நீ யாரிடமும் தவறான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம் என் பிள்ளையே. நான் உன் வீட்டில் வாசம் செய்கிறேன் என்பதற்கான அறிகுறிகளை சொல்கிறேன். அதனை தெரிந்து கொண்டு நீ உன் வாழ்வினை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன் இல்லத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரித்து கொண்டே வரும். குழந்தைகளிடம் உன்னுடைய அன்பு அதிகரிக்கும். சோம்பல் நீங்கி சுறுசுறுப்பு அதிகமாக காணப்படும். வீண் பண விரயம் குறைய தொடங்கும். உன் ஆரோக்கியம் உன் வசப்பட நான் ஆசிர்வதிப்பேன். இனி நீ கடன் வாங்குவது குறைவாகவே இருக்கும். இருக்கும் கடன்களை அடைப்பதற்கு வழி பிறக்கும். உன் வீட்டில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கவும் உணவு தட்டுப்பாடு வராமல் இருக்கவும் நான் ஆசிர்வதிப்பேன். சண்டை சச்சரவு காணாமல் போகவும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் தடையின்றி நடக்கவும் ஆரம்பிக்கும். நீ ஆலயங்களுக்கு அதிகமாக சென்று வருவதற்கான வாய்ப்பினை அதிகப்படுத்துவேன். உன்னை நீயே ரசிக்க ஆரம்பித்து விடுவாய். கோபம் குறைவாக காணப்படும். வீடு வாகனங்களை வாங்க நான் ஆசிர்வதிப்பேன்.
உன் பூஜை அறை என்றும் நறுமணமாகவே இருக்கும். வீட்டில் கல்லுப்பு மற்றும் மஞ்சள் தூள் என்றும் குறையாமல் இருக்கும். தடைப்பட்ட பணம் உடனே உன்னை தேடி வர நான் வழிவகை செய்வேன். உன்னிடத்தில் மற்றவர்களுக்கு அதிகமாக உதவும் மனப்பான்மை அதிகரிக்கும். நீ அனைவரிடமும் சமாதானமாக செல்வாய். நான் கூறிய அனைத்தும் உன் வீட்டில் இருப்பதை நீ நன்கு உணர்ந்து தெரிந்து கொள் என் பிள்ளையே. கவலை தரும் விஷயங்களை நீ நினைக்க மறந்தால் உன் வாழ்வு மிக சிறப்பானதாக மாறும் என் பிள்ளையே. உன்னை முதலில் கவனிக்க ஆரம்பி. அப்போது பல தெளிவுகள் உன்னை வந்து சேரும். எப்போதும் ஒன்றை மட்டும் மறவாதே. இன்றைய உன் துன்பத்தை நாளைய இன்பமாக நான் மாற்றி காட்டுவேன். காலதாமதமானாலும் உனக்காக படைக்கப்பட்டது உனக்கு கட்டாயம் தரமானதாகவே கிடைக்கும். புழுவாயிருக்கும் வரை தள்ளி நிற்கும் உலகம் பட்டாம்பூச்சியாக மாறிய பிறகு அதனை ரசிக்கவும் வர்ணிக்கவும் பிடிக்கவும் பின்தொடர்வார்கள். அதுபோல் உன் வாழ்வில் நீ கஷ்டப்படும் போது உதவாத உறவினர்கள் நீ வாழ்வில் செல்வ செழிப்போடு வாழும்போது உன்னிடம் வந்து சேர்ந்து கொள்வார்கள். இவ்வளவுதான் மனித பிறப்பின் குணம். எனவே நீ என்றும் கவனமாக இருக்க கற்றுக்கொள். உனக்கு பிடித்த மனிதரோடு சிரித்து பேசு, பிடிக்காத மனிதரோடு சிந்தித்து பேசு. சிரித்து பேசினால்தான் அன்பானவர்கள் என்று அர்த்தமில்லை. ஏனென்றால் அன்பு என்பது சிரிப்பில் இல்லை, அவரவர் உள்ளத்தில் மட்டுமே உள்ளது. உன் நல்ல எண்ணங்களை செயலாக்கும் ஆற்றலே வெற்றியாக மலர்கிறது என் பிள்ளையே. உன் உள்ளத்தில் உறுதியோடு நினைக்கும் நியாயமான ஆசை காலப்போக்கில் நிறைவேறாமல் போகாது. நீ என்றும் தன்னம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கை தற்செயலாக மேம்படாது. அது உன் நல்ல எண்ணங்கள் கொண்ட செயலால் மட்டுமே சிறப்பாகும். ஒருவர் நீண்ட காலம் வாழ்ந்த வாழ்க்கை சிறந்ததாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு சிறந்த வாழ்க்கை நீண்ட காலம் நிற்கக்கூடும் என் பிள்ளையே. நீ என்றும் உன்னை தாழ்த்துபவர்கள் முன்பு உயர்ந்து நில், உன்னை உயர்த்துபவர்கள் முன்பு பணிந்து நில். உன்னை சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாக இரு. நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, நிலைமை சரியில்லை என்பது தேவையில்லாத பேச்சு. நேரம் போதவில்லை என்பதே உன் வெற்றியின் பேச்சாக இருக்கட்டும். நம்பிக்கை என்பது ஒரு காந்தம் போல். நம்பிக்கையுடன் இருந்தால் நல்ல விஷயங்களும் நல்ல மக்களும் உன்னிடம் ஈர்க்கப்படுவார்கள். உன் மகிழ்வான நேரங்களே நல்ல ஞாபகங்களாக ஆகிறது. உன் கடினமான நேரங்களே நல்ல பாடங்களாக ஆகிறது. எந்த விஷயமாக இருந்தாலும் அதை அமைதியான முறையில் எடுத்து செல்வதே எப்போதும் வலிமைக்கு அடையாளமாக இருக்கும். கடுமையான வார்த்தைகளை கையாள்வது எப்போதும் பலவீனத்தின் அடையாளமாகும். எதுவுமே சரியாக இல்லாத போதும் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்புவதுதான் உண்மையான வாழ்க்கை. உன் வாழ்க்கையில் நீ சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் பொறுமைதான். தோல்வி பயத்தில் தயங்கி நிற்பதை விட துணிந்து தோற்பதே அழகானது. உனக்காக படைக்கப்பட்டது எதுவும் உன்னை விட்டு சென்று விடாது. உனக்கான பாதையை அறிந்து போராடி வென்று காட்டு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் சார்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்காதே. மற்றவர்களை விட உன் வாழ்வில் உயர்ந்து காட்ட வேண்டும் என்று நினை. அந்த வாழ்க்கைதான் உன்னை யார் என்று இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டும். நீ எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று நினைக்கிறாயோ அதில் உறுதியாக இருக்க வேண்டும். அப்போதுதான் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவற்றை சிறப்பாக செய்து முடிக்க முடியும்.
வாழ்க்கை என்ற ஒரு வழிப்பாதையில் பின்னோக்கி செல்லவே முடியாது. அதற்கு மாறாக முழு மனதோடு முன்னோக்கி மட்டுமே செல்ல முடியும். உன் திறமையை தடுக்கும் முதல் எதிரி உன் தயக்கம்தான். ஆகவே நீ எப்போதும் தயக்கத்தை வென்று காட்ட என்ன வழி என்று யோசித்து செயல்படு. மிகப்பெரிய வெற்றிகள் நிச்சயம் உன்னை வந்தடையும். நீ எப்போதும் உன் மனதினை உற்சாகமாக வைத்திருக்க பழகு. எப்போதும் மன மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்ற எண்ணமே நல்ல மன வலிமையை அளிக்கும். உலகில் மிகவும் தெய்வீகமானது சக மனிதனுடன் நீ காட்டும் அன்பும் பரிவும் தான். அறிவு மௌனத்தை கற்றுத்தரும், அன்பு பேச கற்றுத்தரும். கடந்து போன கஷ்டங்கள் நேற்றைக்கு செய்த உணவிற்கு சமம். நம்பிக்கை இல்லாத இடத்தில் முயற்சியும் கண்டிப்பாக இருக்காது. எனவே நீ அப்படி இல்லாமல் நம்பிக்கையும் துணிவும் பெற அதிக முயற்சி செய்ய கற்றுக்கொள் என் செல்லமே. துன்பம் இல்லாமல் இன்பம் இல்லை, தடைகள் இல்லாமல் வெற்றிகள் இல்லை. எல்லாமே மாறும் என உறுதியாக நம்பு. உடல் வலிமையை காட்டிலும் மன வலிமையே உயர்ந்தது. உன்னை சுற்றி உள்ளவர்கள் நல்லதை நினைக்கவில்லை என்று வருந்தாதே. உன்னை நீ தூய்மைப்படுத்திக் கொண்டால் போதும். உன்னை சுற்றி உள்ளவர்களும் உன் தூய்மையான எண்ணங்களை ரசித்து அவர்களை அவர்களே மாற்றிக்கொள்வார்கள். அன்பே சிறந்த அறம், அன்பே கடவுள், அன்புதான் வாழ்வின் இன்ப ஊற்று என்பதை உணர்ந்து கொள். என்னை தவறாமல் வழிபட்டால் நாளுக்கு நாள் மன தூய்மை கூடிக்கொண்டே வரும். மன தூய்மையுடன் என்னை வழிபடும் போது எல்லா நற்பலன்களும் உண்டாகும். மற்ற குடும்பத்தோடும் மற்ற நபரோடும் சேர்த்து உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே, அது மிகப்பெரிய தவறு. உன்னை போல் நீ மட்டும்தான் இருக்க முடியும். உன் வாழ்வில் பல நன்மைகள் உன்னை தேடி வர நான் ஆசிர்வதிப்பேன் என் செல்லமே. நேர்மையான வழியில் நடப்பவர்களுக்கு தேவையான நேரத்தில் உதவிகள் கிடைக்கும். நீ பணத்தை அதிகமாக சம்பாதிக்க உனக்கான நல்ல நேரத்தை நீயே உருவாக்கிக்கொள். அதற்கான வழிவகைகளை நான் தருகிறேன். என்னிடம் பலமான வேண்டுதல்களை வைத்தால் மட்டும் போதாது, அதற்கான வேலைகளையும் நீ நான் சொல்லும்படி செய்து நல்ல பலன்களை பெற்று எப்போதும் செல்வ செழிப்பாக வாழ்வதே உன் வாழ்க்கைக்கு நல்லது. உன் குணங்களும் உன் நல்ல பண்புகளும் உன் வளர்ப்பின் அடையாளங்கள். நீ உன் வாழ்வில் கடந்து வந்த பாதைகளை நினைத்து கவலைப்பட வேண்டாம். இனி கடக்க போகும் பாதையை மகிழ்ச்சியாக கடக்க என்ன வழி என்று யோசித்து கடக்க முயற்சி செய். விதிக்கு ஏற்றது போல் உன்னை மாற்றிக்கொள்ளத்தான் முடியுமே தவிர நீ விதியை மாற்ற முடியாது என்பதை நினைவில் வை. ஏமாற்றம் வலியை கொடுக்கும், தன்னம்பிக்கை என்றும் மன தைரியத்தை மட்டுமே கொடுக்கும். நீ செல்வ செழிப்போடு வாழ என் ஆசிர்வாதம் என்றும் உண்டு. உன் வாழ்வில் என்றும் மங்களம் உண்டாகட்டும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.